பிரியமானவர்களே, ஏசாமி நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாமி உங்க மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறான்னு பார்ப்போம். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். எத்தனை அருமையான ஒரு ஆறுதலான வார்த்தை என்று பாருங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரோடும் இன்று ஆண்டவர் இந்த வார்த்தை வழியாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இதை பார்க்க நீங்கள் ஒருவேளை ஏசாமியை பற்றி அறியாதவர்களாக இருக்கலாம். ஏசாமிக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, ஏன் கூட ஏசாமி பேசுவாரான்னு யோசித்து கொண்டிருக்கலாம். இதை பார்க்கிற உங்களோடு கூட ஆண்டவர் என்று பேசுகிறார். பிரியமானவர்களே, ஒரு தாய் எப்படி தன் பிள்ளையை தேற்றுவது போல, குழந்தையை எப்படி அழகாக அதை பராமரித்து அதை பாதுகாத்து அதை அழும்போது அதை எப்படி அந்த அழுகையை சரி கட்டி அதுக்குரிய தேவைகளை அதை பூர்த்தி செய்து அது மேல் மிகவும் பாசமாய் அக்கறையாய் தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய தூக்கத்தை, தன்னுடைய காரியத்தை தியாகம் பண்ணி அந்த பிள்ளையை எவ்வளோ அதிகமாய் கொஞ்சி சீராட்டி பராமரிப்பது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். எத்தனை அருமையான வார்த்தை என்று பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் கூட ஒரு தாயை இழந்து நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். இல்லை, எனக்கு தாய் இருக்கிறாங்க, ஆனால் என் மேலே பாசமே காட்ட மாட்டேங்கிறாங்க, மித்த பிள்ளைங்க மேலே பாசம் காட்டுறாங்க, என்னை வெறுக்கிறாங்க என்று ஒரு தாய் அன்புக்கு ஏங்கினவர்களாக நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இன்று அந்த இடத்தை நிரப்பும்படியாய் ஏசாமி உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான கடந்த கொஞ்ச நாட்களிலே ஒரு 2 வாலிப பிள்ளைகளை நான் பேச நேர்ந்தது. அந்த ஒரு பிள்ளை ஏசாமியோடைய அன்பை அறிந்த மகள், இன்னொரு பிள்ளை ஏசாமியை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய கேள்விப்பட்டு அப்பப்பா ரொம்ப ஏசாமியை ஒட்டி பாசமாக பேசி கொண்டிருப்பாள். மிச்சப்படி அவளுக்கு ரொம்ப ஐக்கியம் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு அந்த பொண்ணுங்க 2 பேரும் என்கிட்ட சொன்ன வார்த்தை ஒரே மாதிரி ஒரு தடவை, அக்கா எனக்கு தாய் இருக்கிறாங்க, ஆனால் தாயோட அன்பே எனக்கு கிடையாது. எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் என் தாய் என்னை பார்ப்பதில்லை, என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னாலும் என்னுடைய தாய் பார்ப்பதில்லை, எல்லா சகல வசதியும் என்னுடைய அம்மாட்ட இருக்கு, ஆனால் ஏதாவது ஒரு பொருளாதாரத்தில் எனக்கு உதவி பண்ண வேண்டும் என்றால் கூட அவங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை, எனக்கென்று எதுவும் அவங்க செய்வதில்லை, எனக்கு இது ஒரு தாயா, இது உண்மையிலே இவங்க தான் என்னை பெற்றெடுத்தாங்களான்னு எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நானா எவ்வளோ பாசம் நான் அவங்க மேலே காட்டணுமோ, அவங்கள நான் பராமரிக்கணுமோ அதை செய்கிறேன், நான் என்னுடைய தாய் அப்படி செய்வதில்லை என்று ரொம்ப அழுதா. இப்போ நான் அவளுக்கு இதுதான் சொன்னேன், ஆண்டவர் உனக்கு தாயா இருப்பாருப்பா, ஏற்கனவே அவள் தகப்பனை இழந்த பிள்ளை, அப்போ எனக்கு தகப்பனும் கிடையாது, எனக்கு என்னுடைய அம்மாவும் என்னை இப்படி வெறுக்கிறாங்களேன்னு சொன்னப்ப நான் அவளுக்கு சொன்னதெல்லாம் அதான், தாய் தேற்றுவது போல் ஆண்டவர் உன்னை தேற்றுவார்னு அவ சொன்னா. இவ்வளோ நாள் வர நான் அப்பா அப்பான்னு எஸ் சாமி கூப்பிட்டு இருந்தேன், இனிமேல் என்னுடைய அம்மா இப்போ அன்பு கிடைக்காதனால நான் அம்மா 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 என்ன அவரை கூப்பிட்டு நான் ஆறுதல் ஆயிக்கிறேன். ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்துறாரு. என்னுடைய தேவைகளை சந்தித்து அந்த தாய்க்கு ஈடாய் ஆண்டவர் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்து என்னை பராமரிக்கிறார் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இன்னொரு மகள் பேசும்போது ரொம்ப அழுதான். என்னுடைய உடம்பு முடியலன்னா என்னுடைய தாய் என்னை கண்டுகொள்வதே இல்லை என்று ஒரு அதிகமாக அழுதா. என்னுடைய சகோதரியை தாங்குறாங்க, என்ன பார்க்கறது இல்லையேன்னு அழுதா. அவளுக்கு அதை தான் சொன்னேன், ஏசாமியை நம்புப்பா, அவன் உண்மையில் அன்பா இருக்கிறார், அந்த இடத்தை நிரப்புவார் என்று நான் அவளோடு கூட சொன்னேன். பைபிள் இன்னொரு வசனம் இருக்கு பிரியமானவர்களே, ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படி சொல்லுது, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை, என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று அடுத்த வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், ஸ்திரீயானவர், ஒரு பெண் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு, நம்ம சொல்றோமே 9 மாசம் 10 மாசம் நான் உன்னை வயிற்றுல சுமந்து பெற்றெடுத்தேன் என்று நம்முடைய ஒவ்வொரு தாயும் பிள்ளைகிட்ட சொல்வது உண்டு. அப்படித்தானா? அப்படி கர்ப்பத்துல சுமந்து எடுத்த தாய் தான் பிள்ளை ஒரு நாளும் மறக்க மாட்டான். அப்படி ஆண்டவர் சொல்றாரு, அப்படியே மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்றார். நிகழ்ச்சியை பார்க்கிற அன்பு பிள்ளையே, நான் எல்லாராலும் மறக்கப்பட்டு இருக்கிறேன், நான் ஒதுக்கப்பட்டு இருக்கிறேன், நான் தனிமையில் இருக்கிறேன் என்று கண்ணீரோடு காணப்படலாம். நான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை. நீ யாரா இருந்தாலும் ஏசாமி உன்னை நேசிக்கிறார், உன்மேல் அன்பா இருக்கிறார். எனக்கு அன்பு செலுத்த ஆள் இல்லை என்று ஏங்குகிற அன்பு மகளே, ஆண்டவர் என்று உன்னோடு பேசுகிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் என்று உன்னோடு பேசுகிறார். என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்றார். யார் என்ன நினைக்கலையேன்னு யோசிக்கிறீங்களா? யோசித்து பாருங்க, உங்க உள்ளங்கையை பாருங்க. ஆண்டவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம், உங்களை அம்மா வயிற்றிலே கற்பத்திலே உருவாக்கின தெய்வம். உன்னை அம்மா சுமந்து பெற்றெடுத்தாங்க, ஆனா உருவாக்கின தெய்வம் ஒருத்தர் உண்டு அல்லவா? ஏசா. அவர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உள்ளம் கையில உங்களை வரைஞ்சிருக்கிறாராம், படம் போட்டு எப்போதும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு நாள் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை என்று வசனம் சொல்கிறது. நம்ம தூங்குறோம், ஆனா ஏசாமி தூங்க மாட்டார். உங்களை கண்ணின் மணியை போல பாதுகாப்பார் என்று வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, அதனால இன்னைக்கு கவலைப்பட்டிருக்கேன், நீங்க எனக்கு யாரும் இல்லையே, நான் அனாதையை போல இருக்கிறேனே என்று நீங்க சோர்ந்து போயிருக்கிற நீங்க இன்னைக்கு சோர்ந்து போக தேவையில்லை. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஸ்திரீ தன் பிள்ளையை மறந்தா கூட, அம்மா மறந்தா கூட, நான் உன்னை மறக்கலன்னு சொல்ல கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள் அன்பு சகோதரியே, அன்பு பிள்ளையே, வாலிப பிள்ளையே. மற்ற பிள்ளைங்கள்லாம் எங்க அம்மா நேசிக்கிறாங்க, நீ நேசிக்கலன்னு நீ நினைக்கலாம். ஏசாமி உன்னை நேசிக்கிறார். மற்ற பிள்ளைங்களை காட்டிலும் உன்னுடைய வாழ்க்கையை அவர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நீ பார்க்க போற. அன்பு வாலிப பிள்ளையே, நான் கூட சில நாட்களுக்கு முன்பாக இப்போது என்னுடைய தாய் கர்த்தருக்குள் அவர்கள் நித்திரை அடைந்தார்கள். நல்லா அதிகமான வயது என்னுடைய அம்மாவுக்கு. நல்ல பேர பிள்ளையெல்லாம் பார்த்து நல்லா இருக்கிற வரையும் அதிகமாக ஜெபிக்கிற ஒரு தாய், எங்களுக்கு எல்லாரையும் மிகவும் ஆறுதலாய் எங்களை அன்பாக நேசித்த ஒரு தாய்.
கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக அவர்கள் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்கள். அந்த தாயை என்னதான் வயது கூடினாலும் அந்த இழப்பு என்னை அதிகமாக பாதித்தது. அப்ப நான் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, என்னை ஏற்கனவே என்னுடைய அப்பா இறந்துட்டார்கள் ஆண்டவரே, அந்த இடத்த எனக்கு நீங்க நிரப்புனீங்க. இன்னைக்கு எனக்கு எங்க அம்மா இல்லை, அந்த இடத்த எனக்கு நீங்க தான் நிரப்பணும், என்னை நீங்க தான் எனக்கு ஆறுதல் படுத்தணும் என்று ஆண்டவர்கிட்ட சொல்லி சொல்லி ஆண்டவர்கிட்ட அழுதேன். என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஆண்டவர் சொன்னது, அவர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, என் உள்ளம் கையில் உன்னை வரைந்திருக்கிற இந்த வார்த்தை ஆண்டவர் எனக்கு பேசின போது எனக்கு அதிக ஆறுதலா இருந்தது. ஆச்சரியப்பட்டேன்னா, என்னுடைய தாய் எனக்கு கடைசி வரையும் ஒவ்வொரு காரியங்களையும் நான் ஆலோசனை கேட்கும்போது அழகாக வேத வசனத்தின்படி கர்த்தர் அவளுக்கு சொல்லி கொடுக்கிற காரியத்தை அழகாக எனக்கு ஆலோசனை சொல்வார்கள். அப்ப நான் சொன்னேன், ஆண்டவரே எனக்கு இன்னும் இவ்வளவு நாள் எனக்கு நீங்களும் ஆலோசனை கொடுத்தீங்க, ஆனால் தாய் சொன்ன ஆலோசனை எனக்கு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டப்ப நான் கேட்காத நிறைய விஷயங்கள், ஆண்டவரிடத்துல விசாரிக்காம ஜெபிக்காத சில காரியங்களை நான் ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் நிறைய காரியங்களை ஒரு தாய் மாதிரி என்னுடைய தாய் இறந்த பிறகு ஆண்டவர் என்னுடைய காரியங்கள், என்னுடைய பிள்ளைகளுடைய காரியங்கள், பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய காரியங்களை ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். ஆச்சரியமா இருக்கும். என்ன ஆண்டவரே என்னோடு நீங்க பேசுறீங்களே, இதை இப்படி செய், இதை இப்படி பண்ணு, என்னோட எதிர்காலம் இப்படி இருக்கும், உன் பிள்ளைகள் இப்படி இருப்பார்கள் என்று எல்லா காரியங்களும் செய்து ஒவ்வொன்றையும் திட்டம் பண்ணி ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, ஆச்சரியமா இருக்கும். அதை கர்த்தர் எனக்கு வாய்க்க பண்ணினார். இந்த கொஞ்ச நாட்களிலே ஒவ்வொரு நாளும், ஏன் ஒவ்வொரு நிமிடமும் கூட தாய்க்கு மேலான ஒரு அன்பை நான் ருசிச்சு கொண்டிருக்கிறேன் பிரியமானவர்களே. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன். தாய்க்கு மேல ஒரு அன்பு இந்த பூமியில இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றேன், இயேசு சுவாமி தாய்க்கு மேல, அப்பா அன்பை காட்டிலும் அம்மா அன்பு தான் ரொம்ப கூட நம்ம பார்க்குறோம். அதுக்கும் மேல ஒரு அன்பு உண்டு, அதுதான் இயேசுசாமியோட அன்பு. நீங்கள் எனக்கு ஜெபிக்க தெரியல, எனக்கு இயேசுசாமி பத்தி தெரியல அப்படிலாம் நீங்க யோசிக்க வேண்டாம். இருந்த இடத்துல உன்னுடைய காரியங்களை சொல்லி, இயேசு சுவாமி நீங்க எனக்கு அம்மாவா இருங்க சுவாமி, நீங்க என்னை ஏத்துக்கோங்க, நீங்க என்னை வாழ வைங்க, அந்த பாசத்தை எனக்கு கொடுங்கன்னு நீங்க சொல்லுங்களேன். இப்போதே சாமி உங்க அருகில் வருவார். அந்த தாய்க்காக நீங்க ஏங்குற அந்த இடத்தை நிரப்புவார். உங்களுடைய உள்ளம் சமாதானத்தினால் நிரக்கும். உங்களுடைய வாழ்க்கை முறை மாறும். யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி இயேசு சாமி உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, தொடர்ந்து ஆண்டவருடைய அன்பை நம்புங்க, நிச்சயமா ஆசீர்வாதமா இருப்பீங்க. கண்ணு மூடி என்னோட கூட சேர்ந்து ஒரு நிமிஷம் ஜெபம் பண்றீங்களா? அன்புள்ள இயேசு சுவாமி, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுக்காக இடத்துல வேண்டுகிற சுவாமி தகப்பனே, தாய் இழந்து தவிக்கிற பிள்ளைகள், தாயோட அன்புக்கு ஏங்குகிற பிள்ளைகளுக்காய், தாயினால் ஒதுக்கப்பட்ட பிள்ளைகளுக்காய் உங்க சமூகத்துல வருகிறோம் சுவாமி. அன்புறேன், நீங்க இன்னைக்கு பேசியிருக்கீங்க, தாயை போல நான் உன்னை தேற்றுவேன்னு சொல்லி, அவர்கள் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. உள்ளம் கையில உன்னை வரைந்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். இதை பார்க்கிற அருமையான பிள்ளை, ஆண்டவரே ஏசாமி அன்பை அறிஞ்சேன், ஆனா இன்னைக்கு நான் தூரமா இருக்கேன், என்ன ஆண்டவர் எப்படி மறக்காம இருப்பாரு, என்ன அவர் வெறுப்பார்லன்னு நினைக்கலாம். ஆண்டவரே, நீங்க அந்த மகளை நீங்க நேசிக்கிறீங்க, நீங்க அவளோடு கூட இருக்கிறீங்க. அந்த அன்புக்காய் நன்றி அப்பா. உடைய வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்த போற அன்புக்காய் நன்றி. இப்போது அந்த பிள்ளைகளுடைய மனதில் உடைய சமாதானம் இறங்குகிறதுக்காய் நன்றி. உம்முடைய அன்பு அந்த பிள்ளையை சுற்றிலும் இறங்குகிறதுக்காய் நன்றி அப்பா. உடைய வாழ்க்கையில பெரிய அதிசயத்தை நீ தாய்க்கும் மேலாய் அன்பை கொடுத்து நீ செய்ய போற அன்புக்காய் நன்றி. பிள்ளையோட கண்ணீரெல்லாம் நீர் துடைத்து நீர் வாழ வைத்து அழகு பார்க்க போற அன்புக்காய் நன்றி அப்பா, நன்றி. நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.